தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ஏற்கனவே பெண்கள் பாதுகாப்பு சார்ந்து எங்க பார்த்தாலும் டிபேட் நடந்துட்டு இருக்கு. இதுல வேற எங்க 15 நாட்கள்லயே 800க்கும் மேற்பட்டவங்களை காணோம். அவ்வளோ பேரை காணோம். அதுல குழந்தைங்களாம் கூட இருப்பாங்க, பெண்கள்லாம் இருப்பாங்க. என்ன நடந்துட்டு இருக்கு மாநிலத்தில் அப்படின்னு ஒரு முன்னாள் முதலமைச்சர் ஒரு பெரிய குற்றச்சாட்டை முன் வச்சா என்னங்க பண்றது? இப்ப ஏற்பட்ட விஷயம் இப்ப டெல்லியை உழுக்க ஆரம்பிச்சிருக்கு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போற நிகழ்ச்சியில போலாம். இப்போதைக்கு ஹாட் டாபிக் இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த விவகாரம் தான். ஆக்சுவலா நிறைய குடும்பங்களோட ஃபேமிலி வாட்ஸ்அப் குரூப்ஸ்லாம் இருக்கும்ல, அதுலலாம் இப்போ இதைத்தான் ஃபார்வர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பல அம்மாக்கள், பல அப்பாக்கள், பல புருஷன், பல பொண்டாட்டிங்கன்னு எல்லாம் ஃபார்வர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன தெரியுமா அந்த மெசேஜ் ஃபார்வர்ட் பண்றாங்க? இந்த வருஷத்தோட மொத 15 நாட்கள்ல மட்டுமே கிட்டத்தட்ட 800க்கும் மேற்பட்டவங்க காணோம், மாயமாயிருக்காங்க. எங்க? டெல்லியில மட்டுமே மக்களே, டெல்லியில மட்டுமே. இதுல ஒரு நாளைக்கு 54 பேர் டெல்லியில மாயமாயிட்டு இருக்காங்க. என்னதான் நடக்குது நம்ம வாழ்ந்துட்டு இருக்க டெல்லியில அப்படின்னு பல பேரும் பதறி போயிட்டு ஃபேமிலி வாட்ஸ்அப் குரூப்ஸ்ல இந்த விஷயமும் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு ஷாக்கிங்கான விஷயமா அவங்க மேற்கொள்ளிட்டது என்ன தெரியுமா? காணாம போனவங்கள பெரும்பாலும் பெண் குழந்தைங்க, அதுவும் அடல்ட்டா இருக்க பெண்களும் அதிகமா இருக்காங்கன்ற மாதிரி தான் அவங்க இந்த ஒரு மெசேஜை எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. Because எல்லா வீடுகள்லயும் பெண் குழந்தைங்க இருக்கும்ல, இந்த பயத்தை தான் இங்க தெளிவா பார்க்க முடிஞ்சது. இந்த ஒரு மெசேஜ் வாட்ஸ்அப் குரூப் முழுக்க பரவிட்டு இருந்துச்சா, நெருப்பு இல்லாம புகையாதுல, அந்த நெருப்பு அரவிந்த் கெஜ்ரிவால் தான். அவரை பத்தி நான் போக போக சொல்றேன். என்ன ஆயிடுச்சு, சில பேர் என்ன சொல்லிட்டாங்க, ஏங்க ஒரு படம் ஓடுதுல, இதை இன்னும் சக்சஸ்ஃபுல்லா ஓட வைக்கிறதுக்காக அந்த படக்குழு பண்ணிட்டு இருக்க ஒரு வேலைங்க இது. இந்த படம் ஹியூமன் டிராஃபிக்கிங்கை பேஸ் பண்ண ஒரு படம். அதுக்காக மக்கள் கிட்ட இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்காக சில பேர்கிட்ட காசு கொடுத்து இது போல பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னு சில பேர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் இந்த விஷயம் போலீஸ் டிபார்ட்மெண்ட் வரைக்கும் போகுது. அவங்க ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க டெல்லி போலீஸ். அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, ஏங்க அதெல்லாம் வதந்திங்க, அந்த ரிப்போர்ட்ஸ் யாரும் நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா மொத்தமாக வதந்தியா ப்ரோ, டெல்லியில் யாருமே காணாம போலியான்னு கேட்டீங்கன்னா, காணாம போயிருக்காங்க, அதை பற்றிலாம் போக போக சொல்கிறேன். ஏதோ ஒன்று பண்ண போயிட்டு இப்போ வேற ஒன்று வெளியே வந்து விழுந்திருக்கு, அதை பற்றி சொல்கிறேன். இந்த கேர்ள்ஸ்லாம் மிஸ்ஸிங் ஆகிற விஷயம் இருக்குல்ல, இது பெய்டு ப்ரொமோஷன்ஸ் மூலமாக உருவாக்கப்பட்டிருக்க ஒரு புரளின்னு சொல்லியிருக்காங்க. இது உங்களுக்கு கரெக்டாக சொல்லணும்னாக்கா ஒரு மொக்க பேய் படமாக இருக்கும். ஆனால் அந்த படக்குழு இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் கிட்ட போயிட்டு, ஏன்பா நம்ம படம் ஆக ஓகோன்னு பேசு, உனக்கு இவ்வளோ அமௌண்ட் நான் தரேன் அப்படின்னு சொன்னால் ஒரு சில இன்ஃப்ளூயன்சர்ஸ் வேணான்னுவாங்க, உண்மையிலே பார்த்துட்டு சொல்லுவாங்க. ஆனால் நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ் வளர்ந்து வரவங்க என்ன பண்ணுவாங்க, ஓ ஓகே நம்ம வீடியோ போட்டால் காசு வருமானு சொல்லிட்டு அந்த ஈகர்னஸ்லேயே ஒத்துப்பாங்க. அவங்க படத்தை பார்த்தாங்களோ இல்லையோ தெரியாது, ஆனால் படம் ஆஹா ஓஹோ நான் பயந்துட்டு அதுதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் கடைசியில் நம்ம போய் பார்க்கும்போது தான் எழவு இதையா நைட்டு ஃபுல்லாக கொஞ்சம் ஓட்டிட்டு இருந்தீங்கன்ற மாதிரி இருக்கும், ஒன்றுமே இருக்காது படத்தில், கடுப்பாயிட்டு வந்திருப்போம். இங்கே நம்மள தப்பாக அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருப்பாங்களா?
கிட்டத்தட்ட அதே மாதிரி சில பேர் காசு கொடுத்து டெல்லியில் இது போல நடக்குதுன்னு சொல்லி கிளப்பி விடுங்க அப்படின்னு பெய்டு ப்ரொமோஷன் பண்ணியிருக்கிறதா போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல சொல்லியிருக்காங்க. அதுவும் அந்த வீடியோ ஃபார்மேட்டில் கிடையாது, எல்லாம் போஸ்டர்ஸ் பேஸ்ல இது போல பண்ணியிருக்காங்களாமா. மக்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணதுக்காக இது போல பண்ணியிருக்கிறதா டெல்லி போலீஸ் சொல்லிச்சு. சரி ரைட்டு, நாம ஃபேக்ட் செக் பண்ணி பார்ப்போமா? தேசிய ஊடகங்களும் பத்திரிகைகளும் இந்த விஷயத்தை பயங்கரமாக வறுத்தெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா முதல்ல எல்லாம் ரூமர் தான் நினச்சாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஃபேக்ட் செக்கப் பண்ணும்போது டெல்லி போலீஸோட அஃபிஷியல் நம்பர்ஸை பார்க்கும்போது ஆஹா இதெல்லாம் நடந்துட்டு இருக்கான்னு பல பேர் அதிர்ச்சிக்குள்ளேயே ஆயிட்டாங்க. ஒன்று ஒன்றா சொல்கிற மக்களே, 54 பேர் ஒரு ஒரு நாளைக்கு டெல்லியில் காணாமல் போகிறாங்களா ப்ரோன்னு கேட்டிங்கனாக்கா எஸ், இது நடக்குது. எப்படி சொல்கிறேன்னா, கிட்டத்தட்ட 807 கேசஸ், missing cases இது வரைக்கும் பதிவாகியிருக்கு 15 நாட்களில். 15 நாட்களில் இது பதிவாயிருக்கு. ஸோ 15 நாட்களுக்குள்ளே இவ்வளோ பேர் காணாமல் போன விஷயம் உண்மையா? ஓகே. ஆக்சுவலாக இதோட ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 54 பேர் தான் வருது கரெக்டாக. இது நீங்கள் ஆவரேஜாக பிரித்து பார்க்குறீங்க அப்படின்னா ஆக்சுவலாக டெல்லியில் பாப்புலேஷன் அதிகம். இந்த உலகத்திலேயே நிலப்பரப்பு கம்மி, பாப்புலேஷன் அதிகமாக இருக்கிற பகுதின்னு எடுத்துக்கிட்டால் டெல்லியை முக்கியமான இடத்தை பிடிக்கும். கிட்டத்தட்ட 2 கோடி பேர் அங்கே வசிக்கிறாங்க. ஸோ மக்கள் தொகை ஏற ஏற இது போல் மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்ஸ் எண்ணிக்கை உயரும். இதை நம்ம புரிஞ்சிக்க முடியுது. பட் இதை ஒரு காரணமாக வச்சு நம்ம தட்டி கழிக்கலாம் முடியாதுல்ல. அதை பற்றி போக போக சொல்கிறேன். இப்போ நீங்கள் டேட்டா பார்த்துட்டு இருக்கீங்களா, இது என்னன்னா எந்தெந்த வருஷம் ஒரு ஒரு நாளைக்கு இந்த மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்ஸ் பதிவாகியிருக்கு, எவ்வளோ பேர் மாயமாகறாங்க, இதை பற்றின ஒரு ஸ்டாட்ஸ் தான். 2022 65 பேர், 2023 67 பேர், 2024 68 பேர், 2025 67 பேர். இப்போ 2026 ஒரு ஒரு நாளைக்கும் டெல்லியில் 54 பேர் மாயமாகிறதா இந்த ஸ்டாட்ஸ் நம்மளுக்கு சொல்லுது. ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? இந்த வருஷத்தோட கம்பேர் பண்ணுறப்ப இதுக்கு முந்தைய ஆண்டுகளில் தான் ஒரு நாளைக்கு சராசரியாக மிஸ் ஆகிற எண்ணிக்கை அதிகரிச்சிருந்திருக்கு. ஸோ இந்த ஒரு விஷயம் புரளின்னு இப்போ சொல்ல போயிட்டு என்ன ஒரு விஷயம் இப்போ வெளியே வந்து விழுந்திருக்கு பார்த்தீங்களா? இன்னொன்று சொல்லிடுறேன், இந்த ஜனவரி 1லேருந்து 15 வரைக்குமான ஸ்டேட்டஸ் தான் இங்கே 2026 மென்ஷன் பண்ணியிருக்கேன், அதுலேயும் குழம்பிடாதீங்க. ஓகே, ஒரு ஃபேக்ட் செக் பண்ணியாச்சா? ரெண்டாவதுக்கு போவோம். நிறைய பெண்கள் தான் இப்போ டெல்லியில் காணாமல் போகிறாங்க ஆண்களை விட அப்படின்ற விஷயம் இப்போ பரப்பப்பட்டிருந்துச்சுல, அதை பற்றி சொல்லிடுறேன். உண்மைதான், இதுவும் நடக்குது. அதாவது காணாமல் போகிறவங்கள 60% பேர் பெண்களாக தான் இருக்காங்க, மிச்சம் இருக்கிறது தான் ஆண்களாக வராங்க. இந்த வருஷம் மட்டுமே எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா 807 பேர் இந்த 15 நாட்களில் காணாமல் போனாங்கன்னு சொல்லி டெல்லியில். இதில் 509 பெண்கள் அண்ட் 298 பேர் ஆண்கள். இதை கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு இந்த ஒரு ஸ்டாட்ஸை பாருங்க. இங்கே இந்த பிங்க் நிறத்தில் வரதெல்லாம் பெண்களை குறிக்கிறது, இந்த நீல நிறம் ஆண்களை குறிக்கிறது. 2021 கிட்டத்தட்ட 13,072 பெண்கள் காணாமல் போனாங்க, 8,638 ஆண்கள் தான் காணாமல் போனாங்க. 2022 13,861 பெண்கள் மாயம், 2023 14,279 பெண்கள் மாயம், 2024 14,752 பெண்கள் மாயம், 2025 14,870 பெண்கள் மாயம். இதில் எல்லாம் நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்கன்னா தெரியும், ஆண்களை விட பெண்கள் தான் அதிகமாக காணாமல் போயிருக்காங்க. இந்த 2026 ஸ்டாட்ஸ் கொஞ்சம் சின்னதாக இருக்க மாதிரி இருக்கும். காரணம் அந்த 1லேருந்து 15 தேதி வரைக்குமான அந்த ஸ்டார்ட் மட்டும் தான் இங்கே கொடுத்துருக்கனால அது கொஞ்சம் ஷார்ட்டாக தெரியுது, அவ்வளோதான். மூணாவது ஃபேக்ட் செக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த வயதுக்குள்ளே இருக்கிறவங்க அதிகப்படியாக காணாமல் போகிறாங்க, இது சார்ந்த ஒரு ஸ்டாட்ஸ் தான் இது. ஆக்சுவலாக இந்த டேட்டா 2021 ஆரம்பிச்சு 2025 வரைக்கும் ஆனது. இதில் பார்த்தீங்கன்னா 8 வயசுக்கு உட்பட்ட குழந்தைங்க இருக்காங்கல்ல, அவங்க கிட்டத்தட்ட 6.7% அளவுக்கு காணாமல் போகிறாங்க. அப்புறம் அந்த 8லேருந்து 12 வயசுக்கு உட்பட்ட குழந்தைங்க 8.4% அளவுக்கு மாயமாகறாங்க. இதில் மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 84.9% பேர் பார்த்தீங்கன்னா 12 வயசுலேருந்து 18 வயசுக்கு உட்பட்டவங்க. இந்த கரெக்டாக டீனேஜில் இருக்கவங்கள சொல்லுவோம், மைனர் தான், ஓகேவா, மைனர் தான் பெரும்பாலும் சேர்த்து சொல்கிறேன். அவங்க தான் பெரும்பாலும் காணாமல் போயிருக்காங்க. இதை வச்சு நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கலாம், காணாமல் போகிறாங்கன்ற ஒரே காரணத்துக்காக அவங்க கடத்தப்பட்டவங்க கிடையாது. இந்த கிளாரிட்டி புரிஞ்சிச்சா? ஓகே. நாலாவது மிக முக்கியமான ஃபேக்ட் செக். இப்போ உங்களுக்கு அந்த கேள்வி வரும், நான் ப்ரோ இவ்வளோ பேர் காணாமல் போகிறாங்கனாக்கா போலீஸ் என்ன தான் பண்ணுது, அப்போ எல்லாரும் கண்டுபிடிக்கிறானா இல்லையா, அதான் நம்ம வேலை அப்படின்னு ஒரு கோபமே உங்களுக்கு வரலாம். அதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு கொடுத்துட்றேன். இந்த மோஸ்ட் மிஸ்ஸிங் கேசஸ் பார்த்தீங்கன்னா போலீஸார் ட்ரேஸ் பண்ணிடுவாங்க, இவா ட்ரேஸ் பண்ணிடுவாங்க. நிறைய பேரும் போலீஸார் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க வீட்டுக்கே வந்துருவாங்க. இதுதான் மெஜாரிட்டி கேஸில் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்ஸ் கேஸ்லாம் பார்த்தீங்கன்னா 2021லேருந்து 25 வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 25,500 சில்ட்ரன் இந்த 12லேருந்து 18 வயசுக்கு உட்பட்டவங்க மாயமானாங்க. எத்தனை பேர்? 25,500 பேர் மொத்தம். இதில் 21,500 பேர் கிடைச்சிட்டாங்க. அதில் முக்கால்வாசி பேர் வீட்டுக்கு அவங்கள திரும்ப வந்தவங்க தான். கோச்சிட்டு போகிறது, ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லி டைம் ரொம்ப ஆகிட்டு அப்புறம் வீட்டில் பார்த்துட்டு போய் கம்ப்ளைண்ட் பண்ணி இது போல கேசஸ் நிறைய இருந்திருக்கும். ஆக்சுவலாக ட்ரேஸ் பண்ண முடியாத குழந்தைங்களோட எண்ணிக்கை எவ்வளோ தெரியுமா? 4000 குழந்தைங்க. 2021லேருந்து 25 வரைக்குமான ஸ்டாட்ஸ் இது. இந்த நம்பர்ஸை பாருங்கள், உங்களுக்கு இன்னும் கிளியர் கட்டாக அது புரியும் அந்த விஷயம். அதாவது 12லேருந்து 18 வயசுக்கு உட்பட்டவங்க 21,570 பேர் ட்ரேஸ் பண்ணப்பட்டிருக்காங்களா? அன்ட்ரேஸ்டு 3857 பேரா? இதே போல் 8லேருந்து 12 வயசுக்கு உட்பட்டவங்களை பார்த்துங்க, அதுலையும் ட்ரேஸ் பண்ணவங்க எண்ணிக்கை அதிகம். இதே தான் 8 வயசுக்கு உட்பட்ட குழந்தைங்க சார்ந்தும் ட்ரேஸ் பண்ணிருக்கவங்க எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. இப்போ உங்களுக்கு கிளியர் கட்டாக புரிஞ்சிருக்கும். அதே போல் ஏதோ டெல்லியில் மட்டும் தான் நடக்குது, நம்ம மாநிலங்கள் நடக்காதெல்லாம் நினைக்காதீங்க. எல்லா மாநிலங்கள்லையும் மக்கள் தொகை பெருக பெருக கிரைம்ஸ் அதிகமாக நடந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் அது சார்ந்த டிபார்ட்மெண்ட் எந்த அளவுக்கு லா அண்ட் ஆர்டரை ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க, மக்கள் சார்ந்த சர்வீஸ் பண்ணுறாங்க அவங்க, இது தான் நம்ம முக்கியமாக கவனிக்கணும். ஓகே, இந்த விவகாரத்தில் தேவையில்லாமல் இந்த படத்தோட பேர் நார ஆரம்பிச்சிச்சிங்க. இந்த மர்டானி 3ன்ற படம் இருக்குல்ல, இந்த படம் தான். இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணது யார் தெரியுமா? பிரபல யஷ்ராஜ் ஃபிலிம்ஸ். அவங்க அங்கே பாலிவுட் சினிமாவில் அவங்க தான் ராஜா கிட்டத்தட்ட, அப்பேற்பட்ட கம்பெனி. இவங்க கிட்ட கேட்குறாங்க, ஏதோ இந்த உங்களோட படத்தை நல்லா ஓட வைக்கிறதுக்காக ஒரு ப்ரொமோஷனல் ஸ்டண்ட்டை நீங்களே பண்ணியிருக்கீங்க போல இருக்கே, நீங்கள் பண்ண வேலையில பொதுமக்கள்லாம் பயத்தில் எல்லா ஃபேமிலி குரூப்லேயும் வாட்ஸ்அப் குரூப்பில் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க பயந்து பயந்து அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு இந்த யஷ்ராஜ் ஃபிலிம்ஸ் என்ன தெரியுமா இப்போ ஸ்டேட்மெண்ட் மூலமாக பதில் சொல்லியிருக்காங்க? ஏங்க, கிட்டத்தட்ட 50 வருஷம் பழமையான கம்பெனி இது, அவ்வளோ பெரிய லெகசி எங்களுக்கு இருக்குது. நாங்கள் எத்திக்கலாக எல்லா வேலைகளையும் பண்ணுவோம், டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும் எங்களோட பிரின்சிபல் எல்லாமே. அப்படி இருக்கிற நாங்கள் பப்ளிசிட்டிக்காக இவ்வளோ சீப்பான வேலையெல்லாம் பண்ண மாட்டோங்க, நாங்கள் இது காரணமே இல்லை அப்படின்னு அவங்க ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டாங்க. ப்ரோ, இப்போ யார் தான் காரணம்? டெல்லி போலீஸ் ஒன்று சொன்னாங்க, சரி இந்த படத்தை தான் கை காட்டி மக்கள் பேசுகிறாங்க, அங்கே போய் கேட்டால் அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி இல்லைன்னு நடிச்சு, வேறு யார் தான் அந்த நெருப்பு எப்படி இவ்வளோ புகஞ்சிருக்கு இந்த விஷயம் அப்படின்னு டவுட் வருதுல்ல. அந்த நெருப்பு இவங்க தான், கெஜ்ரிவால். இந்த ஆம் ஆத்மியோட பில்லர்ஸாக இருக்காங்க பாருங்க, சேம் அதே கெஜ்ரிவால்ஸ் தான்.
என்ன சொன்னாங்க? இது போல 807 மிஸ்ஸிங் கேசஸ் கடந்த ஜனவரி 1லேருந்து 15ஆம் தேதி வரைக்குமே பதிவாகி இருக்கு. இதுல 54 பேர் தினந்தோறும் மாயமாயிருக்கான்ற விஷயத்தை முதல்ல ஓப்பன் அப் பண்ணது இவர் தான். இதுல மைனர் கேர்ள்ஸ் தான் அதிகமாக இருக்காங்கன்ற விஷயத்தையும் அவர் தெள்ள தெளிவாக பதிவு பண்ணியிருந்தார். நான் இந்த ஸ்டேட்மெண்ட் எதுக்காக இப்போ காட்டுறேன், இதுக்கு முன்னாடியே அந்த டயக்ராமை காமிச்சேன்றது உங்களுக்கு தெளிவாக இப்போ புரிஞ்சிடும். Because அந்த ஃபேக்ட் செக்கை பார்த்துட்டீங்களே, இப்போ அவர் சொல்லிருக்க விஷயத்தோட கனெக்ட் பண்ணி பாருங்க, உண்மை எந்த அளவுக்கு இருக்குன்னு புரியும் உங்களுக்கு. இங்கே டெல்லியில் நிறைய மக்கள் ஆபத்தான மனநிலையில தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. பிஜேபி கவர்மெண்ட் இங்கே எப்போ பார்த்தாலும் தூங்கிட்டு இருக்குமா என்ன அப்படின்னு கேட்குறாரு. Because இப்போ ஆம் ஆத்மி ஆட்சி இங்கே கிடையாது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம்ல. ஓகே, இப்போ இன்னொரு கேள்வி மனசில் வருதுல, ப்ரோ அப்போ இவங்க மட்டும் என்ன பண்ணாங்க அப்படின்ட்டு. சரி ஓகே ரைட் விடுங்க. எல்லண்டோ டெல்லியில் சட்டம் ஒழுங்குன்றது ஐசியூவில் இருக்குப்பா அப்படின்னு சொல்றாரு கெஜ்ரிவால். டெல்லி பீப்புளெலாம் ரொம்ப எச்சரிக்கையோடு இருங்க, ஏன்னா உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்குல்ல, ப்ளீஸ் தயவு செஞ்சு பார்த்துக்குங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. முன்னாள் முதலமைச்சர் சரியில்லை சொல்றாங்கனாக்கா டெல்லி மக்கள் பயப்படுவாங்களா பயப்பட மாட்டாங்களா? ஏதோ அந்த விஷயத்தை பெருசாக மாற்றி விட்டுருச்சு. டெல்லி போலீஸ் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க இப்போ? மக்கள் யாரும் பயப்பட வேணாம், நீங்கள் பேனிக்காகாமல் இருங்க ஃபர்ஸ்ட். ஆக்சுவலாக இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை பெருக பெருக இது போல மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்ஸ் வர்றதை அதிகரிக்குங்க. இது எதுக்காங்க இவ்வளோ பெருசாக எல்லாம் பார்த்து பயப்படணும்? இந்த ஜனவரி மாதம் மட்டுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா 1777 மிஸ்ஸிங் கேசஸை நாங்களே ஃபைல் பண்ணியிருக்கோன்னு டிபார்ட்மெண்ட்டே சொல்லுது. ஆக்சுவலாக 1,80,000 பேர் வரைக்கும் கடந்த 10 வருஷத்துல மீட்கப்பட்டிருக்கதான் சொல்றாங்க. மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் வந்துடும், அதுக்கப்புறம் போலீசார் மீட்டதே 10 வருஷத்துல 1,80,000 பேர். ஆமா, இது அவங்களே புள்ளி விவரத்தோட சொல்றாங்க. இந்த ரெஸ்கியூ ரேஷியோ இருக்குல்ல, இது கிட்டத்தட்ட 77% மேலே போயிருக்குங்க. ஸோ நாங்கள் எங்கள் டியூட்டியை கரெக்டாக பார்த்துக்கிட்டு இருக்கோன்ற தண்ணியில விளக்கத்தை தான் போலீஸ் டிபார்ட்மெண்ட் இங்கே கொடுத்துருக்கு. மக்களே, இப்போ கிளியர் கட்டாக ஒரு விஷயத்துக்கு ஒரு பதில் கிடைச்சிருக்கோம். ஏன்னா பல பேர் சோஷியல் மீடியா பார்த்து பயப்பட ஆரம்பிச்சதுனால தான் இந்த கான்டென்ட் உங்ககிட்ட ப்ரெசென்ட் பண்ணவே ஆரம்பித்தேன். இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாம எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். எல்லா மாநில போலீஸும் இந்த பொலிட்டிஷியனை வெள்ளை அறிக்கை விடுங்கன்னு சொல்லி கேட்பாங்கல்ல, அது போல் எல்லா ஸ்டேட்டில் இருக்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் இந்த மாதம் எவ்வளோ கம்ப்ளைண்ட் ஃபைல் ஆயிருக்கு இந்த மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் சார்ந்து, இதில் எது எதெல்லாம் ட்ரேஸ் பண்ணப்பட்டு எது எதெல்லாம் ட்ரேஸ் பண்ண முடியல, இது சார்ந்த ஒரு வெள்ளை அறிக்கை விட்டாங்கன்னா சிறப்பாக இருக்கும். அரசியல்வாதி மட்டும் தான் ஒன்றுமா என்ன, டிபார்ட்மெண்ட் நினச்சா விதிகளை திருத்தம் பண்ணி அவங்கள விடலாம். பார்ப்போம் இந்த ஒரு மாற்றம் இதுக்கப்புறமாச்சு இந்தியாவில் கொண்டு வரப்படுதான்னு சொல்லிட்டு. நாரதர் கழகம் நன்மையில முடியும்னு சொல்லுவாங்களே, அது போல விஷயமா தான் இந்த கான்டென்ட்டை நான் பார்க்குற மக்களே. ஏன்னா இது போல மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் சார்ந்து மாசம் மாசம் வெளிப்படைத்தன்மையோட அறிக்கை வர ஆரம்பிச்சதுனாக்கா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் சார்ந்தும் நம்மளோட நம்பகத்தன்மை மேலே போகும். அதுக்காக அதை கேட்டால் வேற எதுவும் இல்லை. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaaYam Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaaYam Studios நண்பர்களே.
மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.